पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते।
मेरा बाबा, मेरा बाबा, मेरा बाबा, मेरा बाबा।
शांति का सागर है
मेरा बाबा,
शक्ति का सागर है
मेरा बाबा,
प्रेम का सागर है
मेरा बाबा,
ज्ञान का सागर है
मेरा बाबा,
करुणा का सागर है
मेरा बाबा,
धैर्य का सागर है
मेरा बाबा,
सत्य का सागर है पवित्रता का सागर है
मेरा बाबा, मेरा बाबा,
रूप का सागर है मधुरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा, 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 मेरा बाबा।
याद प्यार का सागर है
मेरा बाबा,
आनंद का सागर है
मेरा बाबा,
दया का सागर है
मेरा बाबा,
नम्रता का सागर है
मेरा बाबा,
ऊर्जा का सागर है नवीनता का सागर है
मेरा बाबा, मेरा बाबा,
उमंग का सागर है उत्साह का सागर है उजाले का सागर है स्थिरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा, मेरा बाबा,
ஓம் சாந்தி. என்னுடைய பாபா என்ற தலைப்பின் 41 நாள் பட்டியில் இன்று 11வது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி 31/12/1991. முரளியின் தலைப்பு உண்மையான சார்ட்டின் அர்த்தம் முன்னேற்றம் மற்றும் மாற்றம் என்று பாப்தாதா தன்னுடைய புது உலக படைப்பு குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாள் புது வருட ஆரம்பமாக முழு உலகிலும் கொண்டாடுகின்றார்கள். அவர்கள் புது வருடத்தை கொண்டாடுகின்றார்கள். பிராமண ஆத்மாக்கள், நீங்கள் புதிய சங்கம யுகத்தில் ஒவ்வொரு நாளையும் புதியது என்று புரிந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். அவர்கள் ஒரு நாள் கொண்டாடுகின்றார்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளையும் புதியதாக அனுபவம் செய்கிறீர்கள். அது எல்லைக்கு உட்பட்ட வருடத்தின் சக்கரம். மேலும் இது எல்லைக்கு அப்பாற்பட்ட படைப்பு சக்கரத்தின் புதிய சங்கமயுகம். சங்கமயுகம் அனைத்து யுகங்களிலும் அனைத்து விதமான புதுமையை கொண்டு வருவதற்கான யுகமாகும். சங்கமயுக பிராமண வாழ்க்கை புது வாழ்க்கை என்று நீங்கள் அனைவரும் அனுபவம் செய்கிறீர்கள். புதிய ஞானம் மூலமாக புதிய மனப்பாங்கு, புதிய பார்வை, மேலும் புது படைப்பில் வந்துவிட்டீர்கள். இரவு பகல் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் புதியதாக படுகின்றது. உறவுகள் எவ்வளவு புதியதாகிவிட்டது. பழைய உறவுகளுக்கும் பிராமண உறவிற்கும் எவ்வளவு வித்தியாசம் உள்ளது. பழைய உறவுகளின் பட்டியலை புத்தியில் கொண்டு வந்தால் எவ்வளவு நீளமாக இருக்கிறது. ஆனால் சங்கமயுக புது யுகத்தின் புதிய உறவுகள் எத்தனை இருக்கின்றன? நீளமான பட்டியலா என்ன? பாப்தாதா மற்றும் சகோதர சகோதரி, மேலும் எவ்வளவு சுயநலமற்ற அன்பான உறவு. அவைகள் அநேக சுயநலமான உறவுகள். புது யுகம் சிறிய புதிய பிராமண உலகம்தான் மிகவும் பிடித்தமானது. உலகில் உள்ளவர்கள் ஒரு நாளைக்கு மட்டும் ஒருவர் இன்னொருவருக்கு வாழ்த்துக்கள் கூறுகின்றார்கள். மேலும் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? பாப்தாதா என்ன செய்கிறார்? ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ஆத்மாவிற்காக சுப பாவனை மற்றும் சுப காமனாவின் வாழ்த்துக்கள் கொடுக்கின்றார். எப்பொழுதும் யாருக்காவது எந்த ஒரு திருவிழா நாளில் வாழ்த்துக்கள் கூறுகிறார்கள் என்றால் என்ன கூறுகிறார்கள்? குஷியாக இருங்கள், சுகமாக இருங்கள், சக்திசாலியாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். அப்படியானால் ஒவ்வொரு நேரமும் நீங்கள் என்ன சேவை செய்கிறீர்கள்? ஆத்மாக்களுக்கு புது வாழ்க்கை கொடுக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் பாப்தாதா புது வாழ்க்கை கொடுத்திருக்கின்றார் இல்லையா? மேலும் இந்த புது வாழ்க்கையில் அனைத்து வாழ்த்துக்களும் நிரந்தரமாகவே கிடைத்து விடுகிறது.
உங்களைப் போல அதிர்ஷ்டசாலி, குஷி என்ற பொக்கிஷத்தால் நிரம்பியவர்கள், எப்போதும் சுகமாக இருப்பவர்கள் வேறு யாரும் இருக்க முடியுமா? இந்த புதுமையின் விசேஷ தன்மை உங்களுடைய தேவதை வாழ்க்கையில் கூட கிடையாது. அப்படி ஒவ்வொரு நேரமும் பாப்தாதா மூலமாக வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகள் தானாகவே கிடைத்து கொண்டே இருக்கின்றது. உலகில் உள்ளவர்கள் ஆடுவார்கள், பாடுவார்கள் மற்றும் கொஞ்சம் சாப்பிடுவார்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஒவ்வொரு வினாடியும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கின்றீர்கள். மேலும் ஒவ்வொரு நாளும் பிரம்மா போஜனம் சாப்பிட்டு கொண்டும் இருக்கின்றீர்கள். மக்கள் எப்பொழுதும் பார்ட்டி ஏற்பாடு செய்கிறார்கள். உங்களுக்கு எப்பொழுதும் குழுக்களின் பார்ட்டி நடந்து கொண்டே இருக்கின்றது. பார்ட்டியில் சந்திப்புகள் ஏற்படுகிறது இல்லையா? பிராமணர்கள் உங்களுக்கு அமிர்த வேளையிலிருந்து பார்ட்டி ஆரம்பமாகி விடுகிறது. முதலில் பாப்தாதாவுடன் கொண்டாடுகிறீர்கள். ஒருவரில் அநேக சம்பந்தம் மற்றும் சொரூபத்தில் கொண்டாடுகிறீர்கள். பின்பு பிராமணன் எப்பொழுது உங்களுக்குள் வகுப்பு இருக்கிறதோ அப்பொழுது குழுவில் சந்திக்கிறீர்கள் தானே? முரளி கேட்டுக்கொண்டே ஆடுகிறீர்கள், பாடுகிறீர்கள். ஒவ்வொரு நேரமும் உற்சாகம் நிரம்பிய வாழ்க்கையில் பறந்து கொண்டே இருக்கின்றீர்கள். பிராமண வாழ்க்கையின் மூச்சே உற்சாகம்தான். ஒருவேளை உற்சாகம் குறைந்தது என்றால் பிராமண வாழ்க்கை வாழ்வதற்கான மகிழ்ச்சி இருப்பதில்லை. உடலில் மூச்சு சரியாக ஓடிக்கொண்டிருந்தால் ஆரோக்கியமாக இருக்கின்றார் என்று கூறுவார்கள். ஒருவேளை எப்பொழுதாவது மிக வேகமாகவும் அல்லது எப்பொழுதாவது மெதுவாகவும் சென்றால் ஆரோக்கியம் என்று கூற முடியாது. பிராமண வாழ்க்கை என்றால் உற்சாகம், சோர்வு கிடையாது. எப்பொழுது அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றும் தந்தையின் குழந்தைகளாக மாறிவிட்டீர்களோ பின்பு சோர்வு எங்கிருந்து வந்தது? உங்களுடைய வேலையை நம்பிக்கை இழந்தவர்களை நம்பிக்கையுடையவர்களாக ஆக்குவது, இதுதான் சேவை. இவ்வுலகின் எல்லைக்கு உட்பட்ட சக்கரத்தின்படி நீங்களும் இந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றீர்கள். ஆனால் உண்மையிலேயே பிராமண ஆத்மாக்கள் உங்கள் அனைவருக்கும் சங்கம யுகமே புதுமையான யுகம்தான். புது உலகத்தையும் இப்பொழுது உருவாக்குகின்றீர்கள். புது உலகின் ஞானம் இந்த நேரம்தான் ஆத்மாக்கள் உங்களிடம் இருக்கிறது. அங்கு புது உலகில் புதிய மற்றும் பழைய உலகின் ஞானம் இருக்காது. புதிய யுகத்தில் புது உலகம் ஸ்தாபனை செய்கிறீர்கள். அனைவரும் தபஸ்யா வருடத்தில் தபஸ்யா மூலமாக தன்னுள் ஆன்மீக புதுமையை கொண்டு வருகிறீர்கள். அல்லது அதே பழைய கதைதானா? பழைய கதை என்ன? யோகா நன்றாக இருக்கிறது, அனுபவமும் நன்றாக ஆகிறது, முன்னேறி கொண்டே இருக்கின்றோம். தாரணையிலும் மிகுந்த மாற்றம் இருக்கிறது, கவனமும் மிகவும் நன்றாக உள்ளது, சேவையிலும் வளர்ச்சி நன்றாக உள்ளது. ஆனால் ஆனால் என்ற வாள் வந்து விடுகிறது. எப்பொழுதாவது அப்படி ஆகிவிடுகிறது. எப்பொழுதாவது என்ற வாளை எப்பொழுது முடிவு கட்டுவீர்கள்? தபஸ்யா வருடத்தில் இந்த புதுமையை கொண்டுதான் வாருங்கள். முயற்சி மற்றும் சேவையின் வெற்றிக்கு திருப்தியின் சதவீதம் சில நேரம் உயர்ந்ததாக, சில நேரம் தாழ்ந்ததாக, எப்பொழுதும் உயர்ந்த சதவீதம் என்ற புதுமையில் கொண்டு வாருங்கள். எப்படி என்ற டாக்டர்கள் அதிகமாக எதை சோதனை செய்கிறார்கள்? மிகவும் அதிகமாக இன்றைய நாட்களில் இரத்த அழுத்தம் அதிகமாக சோதனை செய்கின்றார்கள். ஒருவேளை இரத்த அழுத்தம் எப்பொழுதாவது அதிகமாகவும் எப்பொழுதாவது குறைவாகவும் இருந்தால் என்ன ஆகும்? வெகுமதி. அப்படி பாப்தாதா முயற்சி செய்வதின் அழுத்தத்தை பார்க்கின்றார். மிகவும் நன்றாக இருக்கிறது. ஆனால் சில நேரம் ஜம்ப் ஆகி விடுகிறது. இந்த எப்பொழுதாவது என்ற வார்த்தையை முடிவு கட்டுங்கள். இப்பொழுது அனைவரும் வாங்குவதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றீர்கள். முழு சபையில் யார் தன்னை வெகுமதி வாங்குவதற்கு தகுதியானவர் என்று நினைக்கிறார்கள்? எப்பொழுதாவது என்பவர் வெகுமதி வாங்க முடியுமா? வெகுமதி வாங்குவதற்கு முன்பு இந்த 6 மாதத்திற்குள் 3 விதமான திருப்தி அடைந்துள்ளீர்களாம் என்ற இந்த விசேஷத்தை பாருங்கள். முதலாவது, தானே தன்னுடைய சாட்சியாகி சோதனை செய்யுங்கள். தானே தனக்கு சாட்சியாக மாறி சோதனை செய்யுங்கள். தன்னுடைய சாட்டில் தான் உண்மையான மனது, உண்மையான உள்ளத்தால் திருப்தியாக இருக்கின்றேனா? இரண்டாவது, எந்த விதிப்படி பாப்தாதாவை நினைவு செய்வதின் சதவிகிதத்தை விரும்புகிறார்களோ அந்த விதிப்படி மனம், சொல், செயல், உறவு, நெருக்கத்தின் சாட் முழுமையாக இருந்ததா? அதாவது தந்தையும் திருப்தியாக இருக்கட்டும். மூன்றாவது, பிராமண குடும்பம் என்னுடைய உயர்ந்த யோகி வாழ்க்கையில் திருப்தியாக இருக்கின்றதா? அப்படி 3 விதமான திருப்தியை அனுபவம் செய்வது என்றால் பரிசுக்கு தகுதியாக்குவது விதிப்படி கட்டளைப்படி நடப்பவராகி சாட்டு எழுதும் கட்டளையை கடைபிடித்தீர்களா? அந்த மாதிரி கட்டளைப்படி நடப்பவர்களுக்கு தான் மதிப்பெண்கள் கிடைக்கிறது. ஆனால் யார் கட்டளைப்படி நடப்பவராகி சாட் எழுதுவதின் கூடவே முயற்சி செய்வதின் விதி மற்றும் வளர்ச்சிக்கும் மதிப்பெண்கள் வாங்குகிறார்களோ அவர்களுக்கு தான் முழுமையாக மதிப்பெண் கிடைக்கிறது. யார் இந்த நியமத்தை கடைபிடித்தார்களோ, யார் மிகவும் துல்லியமாக சாட் எழுதினார்களோ அவர்களும் பாப்தாதா மூலமாக, பிராமண குடும்பத்தின் மூலமாக பாராட்டுகளை பெறுவதற்கு தகுதியாகின்றார்கள். வெகுமதி வாங்குவதற்கு அனைவரின் திருப்தியின் பாராட்டுகள் பெறுபவர் தகுதியாகின்றார். சரியான தபஸ்யாவின் அடையாளம் செயல், சம்பந்தம் மற்றும் சம்ஸ்காரம் இந்த மூன்றிலும் புதுமை விசேஷத்தை தானும் அனுபவம் செய்வது, மேலும் மற்றவர்களுக்கும் அனுபவம் செய்ய வைப்பதென்பதாகும். சூழ்நிலைகள் ஒருவர் மூலமாக அல்லது இயற்கை மூலமாக அல்லது மாயா மூலமாக வருவது என்பது இந்த பிராமண வாழ்க்கையில் வரதான் செய்யும். ஆனால் சுயஸ்திதியின் சக்தியானது பரிஸ்திதி சூழ்நிலையின் பிரபாவத்தை ஒரு பொழுதும் பொழுதுபோக்கிற்கான சாலையோர காட்சி எதிரில் வந்து விட்டது என்பதை போல் அந்த மாதிரி முடித்துவிட வேண்டும். சூழ்நிலையின் குழப்பத்தில் அனுபவம் ஆக வேண்டாம். நினைவு யாத்திரை எளிதாகவும் இருக்கட்டும்.
சக்திசாலியாகவும் இருக்கட்டும். சக்திசாலியான நினைவு ஒரே நேரத்தில் இரட்டை அனுபவம் செய்ய வைக்கின்றது. ஒரு பக்கம் நினைவு அக்னியாகி பஸ்மம் செய்யும் வேலையை செய்கின்றது மற்றும் காரியம் செய்கிறது. இன்னொரு பக்கம் குஷி மற்றும் லேசான தன்மையை அனுபவம் செய்ய வைக்கின்றது. அந்த மாதிரி விதிப்படி செய்யும் சக்திசாலியான நினைவைதான் சரியான நினைவு என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் பாப்தாதா குழந்தைகளின் ஊக்கம் மற்றும் ஈடுபாட்டை பார்த்து குஷி அடைகின்றார். அதிகமானவர்களுக்கு லட்சியம் நன்றாக இருந்தது. நினைவு செய்வதில் நல்ல எண்ணங்களில் வந்துள்ளீர்கள். நினைவின் கூடவே சக்தி நிறைந்தவராக இருப்பதில் வரிசைப்படி இருக்கின்றீர்கள். நினைவு மற்றும் சக்தி நிறைந்த நிலை இரண்டும் கூடவே இருக்க வேண்டும். இதைதான் முதல் நம்பர் பரிசுக்கு தகுதியானவர் என்று கூறுவது. நினைவு எப்பொழுதும் இருந்து சக்தி நிறைந்த நிலை எப்பொழுதாவது சதவிகிதத்தில் இருக்கிறது என்றால் இதை வரிசை கிரம பட்டியலில் இருக்கிறார் என்று கூறப்படும். புரிந்ததா? சார்ட் சரியாக வைப்பவர்களின் பெயரின் மாலையும் உருவாகும். இப்பொழுது கூட அதிகம் இல்லை என்றாலும் கொஞ்ச காலம் உள்ளது. இந்த கொஞ்ச காலத்திலும் விதிபூர்வமாக முயற்சியில் வளர்ச்சியடைந்து தன்னுடைய மனம், புத்தி, செயல் மற்றும் சம்பந்தத்தை எப்பொழுதும் ஆடாத அசையாதவர்களாக மாற்றினீர்கள் என்றால் கொஞ்ச காலத்தின் ஆடாத அசையாத நிலையின் முயற்சி வரக்கூடிய நாட்களில் மிகவும் உதவியாக இருக்கும். வெற்றியின் குஷியை தானும் அனுபவம் செய்வார்கள் மற்றும் மற்றவர்கள் மூலமாகவும் திருப்தியின் ஆசீர்வாதங்களை அடைவார்கள். எனவே காலம் கடந்து விட்டது என்று நினைக்காதீர்கள். எப்பொழுது நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் உயர்ந்ததாக மாற்ற வேண்டும். எப்பொழுது நினைவு மாதம் அதிகப்படியாக வரதானம் அடைவதற்கான மாதமாகும். எப்படி தபஸ்யா வருடத்திற்கு வாய்ப்பு கிடைத்ததோ அதே போல் நினைவின் மாதத்திற்கும் ஜனவரி மாசத்திற்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஒருவேளை இந்த மாதத்தின் 30 நாட்களில் கூட எளிதாக, இயல்பாக, சக்திசாலியாக மற்றும் வெற்றி ஆத்மாவின் அனுபவம் செய்தீர்கள் என்றால் நிரந்தரமாக இயற்கையான சம்ஸ்காரத்தை உருவாக்குவதற்கான அன்பளிப்பை அடைய முடியும். என்ன வந்தாலும் என்ன செய்தாலும் சூழ்நிலை என்ற மிக பெரிய மலை போன்ற சோதனை வந்தாலும், சம்ஸ்கார மோதல் என்ற மேகம் வந்தாலும், இயற்கையின் சோதனையாக இருந்தாலும் அங்கதனுக்கு சமமாக மனம், புத்தி என்ற கால்கள் அசையக்கூடாது, ஸ்திரமாக இருக்க வேண்டும். கடந்த காலத்தில் ஏதாவது குழப்பம் நடந்திருந்தாலும் அதை எண்ணத்தில் கூட நினைவில் கொண்டு வர வேண்டாம். முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நிகழ்காலத்தை தந்தைக்கு சமமாக உயர்ந்ததாகவும் எளிதாகவும் ஆக்க வேண்டும். எதிர்காலத்தை எப்பொழுதும் வெற்றியின் அதிகாரத்தோடு பார்க்க வேண்டும். இந்த விதியின் மூலமாக வெற்றியை அடைய வேண்டும். நாளையிலிருந்து அல்ல, எப்பொழுதிருந்தே செய்ய வேண்டும். நினைவு மாதத்தின் கொஞ்ச காலத்தின் வெகு காலத்தின் சம்ஸ்காரங்களாக மாற்றுங்கள். இந்த விசேஷ வரதானத்தை விதிப்படி அடைய வேண்டும். வரதானம் இருக்கின்றது என்றால் அலட்சியமாக இருக்கலாம் என்ற அர்த்தமில்லை. அலட்சியமாக ஆகாமல் சுலபமான முயற்சியாளர் ஆகுங்கள்.
நல்லது. முன்னால் குமாரிகளின் குழு அமர்ந்துள்ளது. வருவதற்கான அமருவதற்கான வாய்ப்பு ஏன் கிடைத்துள்ளது? எப்பொழுதும் முன்னுக்கு வர வேண்டும். எனவே முன்னால் அமரும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. புரிந்ததா? பழுத்த பழமாக வெளிப்பட வேண்டும். பிஞ்சாக விழுந்து விடாதீர்கள். அனைவரும் படிப்பை முடித்துவிட்டு சென்டருக்கு போவீர்களா அல்லது வீட்டிற்கு போவீர்களா? ஒருவேளை அம்மா அப்பா வீட்டிற்கு வா என்று கூறினால் என்ன செய்வீர்கள்? ஒருவேளை தனக்கு தைரியம் இருந்தால் யாரும் தடுக்க முடியாது. கொஞ்சம் கவர்ச்சி இருந்தால் தடுப்பவர்கள் தடுப்பார்கள். நல்லது. புது வருடம் கொண்டாடுவதற்காக அனைவரும் ஓடி வந்து விட்டீர்கள். புது வருடம் கொண்டாடுவது என்றால் ஒவ்வொரு நேரத்தையும் புதியதாக மாற்றுவது. ஒவ்வொரு நேரமும் தனக்குள் ஆன்மீக புதுமையை கொண்டு வர வேண்டும். நல்லது. நாலாபுறமுமுள்ள அனைத்து அன்பிற்குரிய சகயோகி குழந்தைகளும் இன்றைய நாளின் மகத்துவத்தை தெரிந்து விசேஷமாக உள்ளத்தால் அல்லது கடிதங்கள் மூலமாக வாழ்த்து அட்டைகள் மூலமாக விசேஷமாக நினைவு செய்கிறார்கள். மேலும் பாப்தாதாவிடம் அவைகள் தபால் பெட்டியில் போடும் முன்பே வந்து சேர்ந்து விடுகின்றன. நினைத்தீர்கள், மேலும் வந்து சேர்ந்து விடுகிறது. எனவே அநேக குழந்தைகளின் சகயோகிகளின் வாழ்த்து கார்டுகள் பின்னால் வந்து சேருகிறது. பாப்தாதா முதலிலேயே அனைவருக்கும் புது யுகத்தில் புது நாளை கொண்டாடுவதற்கான வாழ்த்துக்கள் கொடுக்கின்றார். ஏதாவது விசேஷமான நிகழ்ச்சி நடந்தால் இன்றைய நாட்களில் மக்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய டிவியை ஆன் செய்து எதிரில் அமர்ந்து விடுகிறார்கள். அப்படி அனைத்து ஆன்மீக குழந்தைகள் தன்னுடைய புத்தியின் தரிசனம் என்ற சுவிட்சை ஆன் செய்து அமர்ந்திருக்கிறார்கள். பாப்தாதா நாலாபுறமும் வாழ்த்துக்கள் பெற தகுதிக்குரிய குழந்தைகளுக்கு ஒவ்வொரு வினாடியின் வாழ்த்துக்களின் ஆசீர்வாதங்களை பிரதி உபகாரமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு நேரத்தின் நினைவு மற்றும் அன்பு, இதே ஆசீர்வாதங்கள் குழந்தைகளின் உள்ளத்தின் ஊக்கம் உற்சாகத்தை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. எனவே எப்பொழுதும் தன்னை எளிதாக முயற்சி செய்பவர் மற்றும் நிரந்தர முயற்சியாளர் எப்பொழுதும் விதி மூலமாக வளர்ச்சி அடைவதற்கு தகுதியான ஆத்மாக்களாகி பறந்து கொண்டே இருங்கள். அப்படி எப்பொழுதும் நிகழ்காலத்தை தந்தைக்கு சமமாக்கக்கூடிய, மேலும் எதிர்காலத்தை வெற்றி சொரூபமாக்கக்கூடிய உயர்ந்த பாராட்டுதலுக்கு உரிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரம். அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.
पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते।
मेरा बाबा, मेरा बाबा, मेरा बाबा, मेरा बाबा।
शांति का सागर है
मेरा बाबा,
शक्ति का सागर है
मेरा बाबा,
प्रेम का सागर है
मेरा बाबा,
ज्ञान का सागर है
मेरा बाबा,
करुणा का सागर है
मेरा बाबा,
धैर्य का सागर है
मेरा बाबा,
सत्य का सागर है पवित्रता का सागर है
मेरा बाबा, मेरा बाबा,
रूप का सागर है मधुरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा, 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 मेरा बाबा।
याद प्यार का सागर है
मेरा बाबा,
आनंद का सागर है
मेरा बाबा,
दया का सागर है
मेरा बाबा,
नम्रता का सागर है
मेरा बाबा,
ऊर्जा का सागर है नवीनता का सागर है
मेरा बाबा, मेरा बाबा,
उमंग का सागर है उत्साह का सागर है
मेरा बाबा, मेरा बाबा,
उजाले का सागर है स्थिरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा,